வயலுன் யௌமஇதில் லில் முகத்திபீன். எப்படி சூரத்துர் ரஹ்மானில் அல்லாஹ் முப்பத்தி ஒரு தடவை ஃபபிஐ ஆலாஇ ரப்பிகுமா துகத்திபான், ஃபபிஐ ஆலாஇ ரப்பிகுமா துகத்திபான், முப்பத்தி ஒரு தடவை அல்லாஹ் கேட்கிறான், ரப்புடைய எந்த அத்தாட்சியை உன்னால் பொய்யாக்கலாம்? முப்பத்தி ஒரு தடவையும் பொய்யை பத்தி தான். சூரத்துல் முர்சலாத்தில் பத்து தடவை பொய்யை பத்தி தான். சூரத்துல் முத்தஃபிஃபினில் ஒரு தடவை வயலுன் யௌமஇதில் லில் முகத்திபீன், பொய்யர்களுக்கு நாசம்தான். சூரா தூரில் ஒரு தடவை ஃபவைலுன் யௌமஇதில் லில் முகத்திபீன். யார் இந்த பொய்யர்கள்? சகோதரர்களே, மூன்று விடயத்தை பொய்ப்பித்தவர்கள். முதலாவது அல்லாஹுவை. அல்லாஹ் ஒருவன் இருக்கிறானா நாங்க நம்ப மாட்டோம் என்று சொன்ன பொய்யர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும். இரண்டாவது, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை மறுத்த பொய்யர்கள். மூன்றாவது, மறுமை நாளில் எழுப்பாட்டப்படுவது பொய் என்று மறுத்தவர்கள். இந்த மூன்றையும் மறுத்தவர்கள் தான் பொய்யர்கள். அல்லாஹ் இவர்களுக்கு செய்த எச்சரிக்கை தான் சகோதரர்களே. சூரத்துல் முர்சலாத்தில் பத்து தடவை, சூரத்துல் ரஹ்மானில் முப்பத்தி ஒரு தடவை, சூரா முத்தஃபிஃபீனில் ஒரு தடவை, சூரத்து தூரில் ஒரு தடவை. என்ன? வயலுன் யௌமஇதில் லில் முகத்திபீன். பொய்யர்களே, கியாமத்துடைய நாளையில் உங்களுக்கு நாசம் தான். நீங்க நாசமா போயிட்டீங்க. இவங்க நாசம் அடைவாங்க என்று அல்லாஹ் ஏற்கனவே அறிவிச்சிட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முடிகள் எல்லாம் நரைக்குது. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், மாலி அராக ஷிப்த யா ரசூலல்லாஹ், என்ன முடியெல்லாம் நரைக்குது உங்களோட? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? சூரத்துல் முர்சலாத் என்ற முடிகளை நரைக்க வச்சு, சூரத்துல் தக்வீர், சில சூறாக்களுடைய பெயர்களை சொன்னாங்க நபி அவங்க. உம்மு ஃபதுல் ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட கடைசி தொழுகை தொழுதேன். கடைசி நபி அவங்க தொழுவித்த தொழுகை என்ன தொழுகை தெரியுமா? மக்ரிப் தொழுகை. இஷா நேரம் நபி அவங்களால முடியல, மயக்கம் வந்துட்டு தொழுவிக்கல. கடைசியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவித்த தொழுகை மக்ரிப் தொழுகை. உம்மு ஃபதுல் ரலியல்லாஹு அன்ஹா தனது மகன் அப்துல்லா பின் அப்பாஸ் மகனை பார்த்து கேட்டாங்க, மகன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியா ஓதின சூரா என்ன தெரியுமா உங்களுக்கு? மக்ரிப் தொழுகையில் அதுவும் தெரியாது. சொன்னாங்க முர்சலாத்.
கண்ணியமிக்க சகோதரர்களே, முதலாவது நாசம் பொய்யர்களுக்கு. இரண்டாவது நாசம் யாருக்கு? இரண்டாவது நாசம் சகோதரர்களே யாருக்கு தெரியுமா? முனாஃபிக்குகளுக்கு. அவங்க நாசம் அடைந்து விட்டார்கள். ஏன் அல்லாஹ் ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் அல்லதீன ஹும் யுராஊன் வயம்னஊனல் மாஊன். அல்லாஹ் சொல்றான், தொழுகையாளிகளுக்கு நாசம் தான். சில தொழுகையாளிகள், தொழாதவங்களுக்கு அப்ப சில தொழுகையாளிகளுக்கு நாசம் தான். ஏன்? அவங்க தொழுகிறது பொடுபோக்காக. அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், தொழுகிறது மக்களுக்கு காட்டுவதற்காக, இஹ்லாஸ் இல்லை, அல்லாஹ்வுக்காக தொழுகிறது இல்லை. வயம்னஊனல் மாஊன், அற்ப பொருளை கூட மக்களுக்கு கொடுக்காம தடுத்துருவாங்க, சதகா செய்ய மாட்டாங்க. இவங்க தான் இரண்டாவது நாசமாகிய கூட்டம். இந்த நாசத்துக்கு அரபுல சொல்றது வயல். வயல் வயல் என்றா நாசம். வயல் என்பது நரகத்துடைய ஒரு கணவாய். மூன்றாவது நாசம் அடைந்த கூட்டம் யார்? மூன்றாவது நாசம் அடைந்த கூட்டம் வயலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா அல்லதி ஜமஅ மாலன் வஅத்ததா யஹ்ஸபு அன்ன மாலஹு அஹ்லதா. மூன்றாவது நாசமடைந்த கூட்டம் மக்களுடைய குறைய பேசுறது. மக்களுடைய அவன்ட குறை என்ன, இவன்ட குறை என்ன, இதுதான் தொழில். அதுதான் அவங்களோட பறவை இறைச்சி மாதிரி இன்ட்ரெஸ்டா அவங்களுக்கு இருக்கு மத்தவங்களோட குறை. ஹுமசா லுமசா, மத்தவங்களை முன்னால விட்டு பின்னால கண் ஜாட செய்யறதா போறாரு பாருங்க. இவங்களும் நாசம் அடைஞ்சிட்டாங்க. இவங்களும் நாசம் அடைஞ்சிட்டாங்கண்டா உலகத்துல எவ்வளவு பேர் இந்த நாசத்துக்குரியவங்க ஆயிட்டாங்க. எத்தனை பெண்கள். மூன்றாவது நாசம் அடைந்தவங்க வயலுல்லி குல்லி ஹுமஸத்தில் லுமஸா. நான்காவது நாசம் அடைந்தவர்கள் யார்? வயலுல்லில் முத்தஃபிஃபீன் அல்லதீன இதா இக்தாலூ அலன் நாஸி யஸ்தௌஃபூன் வஇதா காலூஹும் அவ் வஸனூஹும் யுக்ஸிரூன். அளவு நிறுவையில் மோசடி செய்தவர்கள் நாசம் அடைஞ்சிட்டாங்க. அளவு நிறுவண்டா தராசு மட்டுமல்ல, மக்கள்கிட்ட இருந்து பூர்த்தியா பணம் எடுக்கிறாங்க, ஆனா மக்களுக்கு செய்யற சேவை மிக குறைவு. எல்லாருமே சேருவாங்க இதுல. இது நாலாவது கூட்டம். அல்லாஹ் சொல்லிட்டான் வயலண்டத்துக்கு பிறகு வேற நாங்க வந்து துவா கட்டி சரி வருமா?
வியாபாரத்துல எல்லா மோசடியும் நடக்குது. மௌலானாவை கூட்டி போய் துவா நடக்குதான, அசரத்தை கூட்டி போய் என்ன செய்யற, அசரத்தை கூட்டி போய் யாசின் ஃபாத்தியா ஒன்று ஓதுங்க, அசரத் துவா ஒன்று, அங்க எல்லாம் நடக்குது. எல்லா வேலையும் கஞ்சா வியாபாரம் நடக்குது, குடி வியாபாரம் நடக்குது, எல்லா மோசடியும் நடக்குது. ஆனா ஹசரத்தும் வார, அவரும் வார இனத்துக்கண்டா மொத்த சுளிக்க இயலாதே பாவமே. அந்த நூறு டாலரை கொடுத்ததால பரக்கத் கிடைக்காது உங்களுக்கு. ஏண்டா அல்லாட நாசம் கிடைச்சிட்டே. வயல் அல்லாட நாசத்துக்கு முன்னால எந்த உலமாக்களுடைய துவாவும் சரி வராது. இது நாலாவது கூட்டம் சகோதரர்களே, வயலுல்லில் முத்தஃபிஃபீன். ஐந்தாவது கூட்டம் யார்? வயலுல் லிகுல்லி அஃபாகின் அசீம். மக்கள் மீது இட்டு கட்டுறவங்க, இஃப்க் பண்றவங்க, இட்டு கட்டுறவங்க, ஒருவர் செய்யாத ஒன்றை செய்ததாக கட்டி பேசுறவங்க. இதுல மீடியா எல்லாம் சேர்ந்துரும். மீடியா இருக்கிற சோசியல் மீடியாக்கள் இவங்களுக்கு பணம் கிடைப்பதற்காக பொய்ய சொல்லிடுவாங்க. இவங்கட இத மக்கள் பார்க்கணும் என்கிறதுக்காக இட்டு கட்டிடுவாங்க. சாதாரண குற்றம் அல்ல. வயல், அவர் நாசம் அடைந்து விட்டார். கிடைக்கிறது நூறு டாலர், ஐம்பது டாலர், பத்து டாலர், பத்தாயிரம், இருபதாயிரம், ஆனா வயல். இது சகோதரர்களே ஐந்தாவது கூட்டம். ஆறாவது நாசம் அடைந்த கூட்டம் யார்? வவைலுல் லில் முஷ்ரிகீன். அல்லாஹ்வுக்கு இணை வைத்த அனைவர்களும் நாசம் அடைந்துட்டார். அல்லாஹ்க்கு ஷிர்க் வைத்தார்கள். இதெல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி தந்தது எங்களுக்கு. இவங்க ஒரு நாளும் உருப்பட மாட்டார். அடுத்த சகோதரர்களே யார்? யஹூதிகள். وَوَيْلٌ لِلَّذِينَ يَكْتُبُونَ الْكِتَابَ بِأَيْدِيهِمْ وَوَيْلٌ لَهُمْ مِمَّا يَكْسِبُونَ. தௌராத்தை அவங்களோட கையால மாத்தி எழுதி அதை வித்தாங்க. அல்லாஹ் ரெண்டு தடவை சொல்றான், வயல் வயல், நீ நாசம் அடைஞ்சிட்ட. அதானே தௌராத்ல ஐம்பதினாயிரம் பிழை இருக்குது. தௌராத்ல ஐம்பதினாயிரம் மாற்றங்கள் செய்யப்பட்டது. வேதக்காரர்களுக்கு அல்லாஹ் நான் நீங்க நாசம் அடைஞ்சிட்டீங்க. கண்ணியமிக்க சகோதரர்களே, முதலாவது யார்? பொய்யர்கள். வயலு யௌம இதில் முகத்திபீன், அல்லாஹ் எங்களை பாதுகாக்கும். இரண்டாவது யார்? ஃபவைலுல் லில் முஸல்லீன், முனாஃபிக்கான தொழுகையாளிகள். மூன்றாவது யார்? வயலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா, மற்றவர்களுடைய குறைகளை பேசி திரியக்கூடியவர்கள். நான்காவது யார்? வயலுல்லில் முத்தஃபிஃபீன், அளவு நிறுவையில் மோசடி செய்யக்கூடியவர்கள். ஐந்தாவது யார்? வயலுல்லி குல்லி அஃபாக்கின் அசீம், இட்டு கட்டக்கூடியவர்கள். ஆறாவது யார்? வவைலுல்லில் முஷ்ரிகீன், இணை வைக்கக்கூடியவர்கள். ஏழாவது யார்? யகூதிகள். இந்த ஏழு பேரும் நாசமடைந்துட்டார்.